195 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு. வாலாஜாபாத் தர்ம சத்திரத்தில் ஒளிந்திருக்கும் ஒரு வரலாற்று ரகசியம். காலத்தால் சிதைந்த ஒரு கட்டிடம், மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். இந்த சுவர் நம்மகிட்ட சொல்ல வந்த செய்தி என்ன? ஒரு கைவிடப்பட்ட மண்டபத்துக்குள்ள புதஞ்சு கிடந்த 195 வருஷ பழமையான கல்வெட்டு ஒரு வரலாற்று நிகழ்வை எப்படி வெளிக்கொண்டு வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க, ஒரு சிலிர்ப்பான பயணத்துக்குள்ள போலாம். எங்க தேடல்? காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நெடுஞ்சாலையில் வாலாஜாபாத் ராஜவீதியில்தான் இந்த மண்டபம் இருக்கு. வெளியிலிருந்து பார்க்கும்போதே இதோட பழமை தெரியும். உள்ள போய் பார்த்தா மண்டபம் முழுக்க சிதஞ்சு போயிருக்கு. மரங்களோட வேர்கள் சுவர்களையெல்லாம் துளைச்சு எந்த நேரத்துல வேணா இடிஞ்சு விழலாம்னு ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. ஆனா மனசுக்குள்ள ஒரு தேடல், ஏதாவது சிலைகள் கல்வெட்டுகள் இருக்குமான்னு சுத்தியும் பார்த்தோம். ஆரம்பத்துல ஏமாற்றம்தான் மிஞ்சுச்சு. அதிர்ச்சி காத்திருந்தது. கடைசியா ஒரு முறை மேற்கூரையை அண்ணாந்து பார்க்கலாம்னு பார்த்தோம். அங்கேதான் எங்களுக்கான அதிசயம் காத்திருந்துச்சு. மண்டபத்தோட மேற்கூரையில இருந்த அகோர விரிசல்களுக்கு மத்தியில ஒரே ஒரு பகுதி மட்டும் புதுசா பெயிண்ட் அடிச்ச மாதிரி மாறுபட்ட நிறத்துல இயற்கை அதன் வரலாற்றை யார் மூலமாவது வெளிக்கொணர்வதற்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆர்வம் அதிகமாச்சு. அருகில போய் பார்த்தப்பதான் எங்களுக்கு காத்திருந்த பெரிய சர்ப்ரைஸ் வெளிப்பட்டுச்சு. மண்டபத்தோட தளத்துல, அதாவது உட்புற ரூப் பகுதியில அழகா தெளிவா தமிழ் எழுத்துக்களாலும் தமிழ் முறை எண்களாலும் பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு பதிஞ்சிருந்துச்சு. ரகசியம் வெளிப்பட்டது. கல்வெட்டு சொல்றது என்ன? உடனடியா பல கோணங்கள்ல புகைப்படங்கள் எடுத்தோம். படிச்சு பார்த்தோம். பல வல்லுநர்கள், ஆய்வு மைய நிர்வாகிகளோட பேசி தகவல்களை உறுதிப்படுத்திக்கிட்டோம். இது 195 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட கல்வெட்டு என்பதை கண்டுபிடிச்சோம். இந்த பழமையான கல்வெட்டு என்ன தகவல்களை தாங்கியிருந்தது? அது சொல்லும் தகவல்கள் என்ன? உண்மையில் அது ஆச்சரியப்பட வைக்குது. கல்வெட்டின்படி சக ஆண்டு 490 30, கலியாண்டு 1751, விரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வாலாஜாபாத்தில் இருந்த ஆற்காடு ரிஷி கோத்திரத்தைச் சேர்ந்த கோவிந்தராவ் என்பவரோட மகன்களான சேதுராவ், மனோஜிராவ் ஆகியோர் இந்த மண்டபத்தை கட்டியிருக்கிறாங்க.
எதுக்காக தெரியுமா? காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தைப்பொங்கலின் போது சங்கராந்தி பார்வேட்டைக்கு பழைய சீவரம் வருவது வழக்கம். அந்த நிகழ்வுக்காக பக்தர்களுக்காக கட்டப்பட்ட Dharma Shathram இது. இதோடவே ஒரு குளமும் தோட்டமும் இருந்திருக்கு. கிழக்கு மேற்கு 195 அடி, தெற்கு வடக்கு 230 அடி நிலப்பரப்புல இது அமைஞ்சிருந்திருக்கு. இந்த சத்திரத்துக்காக வல்லப்பாக்கம் கிராமத்துல கால் பங்கு நிலம் விலைக்கு வாங்கப்பட்ட தகவலும் கல்வெட்டுல இருக்கு. நஞ்சையில் 6 காணி, புஞ்சையில் 4 காணி என முடிந்தது. இப்படி பாழடைந்து கிடந்த ஒரு மண்டபத்துக்குள்ள இத்தனை வரலாற்றுச் செய்தி புதைஞ்சு கிடந்திருக்குன்னு நினைக்கும்போது ஆச்சரியமா இருக்குல்ல? நம் முன்னோர்களோட கொடையும் பக்தியும் காலத்தை தாண்டி இன்னிக்கும் இப்படி ஒரு கல்வெட்டு மூலமா நமக்கு தெரியப்படுத்துறது சிலிர்ப்பான அனுபவம். இந்த மாதிரி இன்னும் எத்தனை எத்தனையோ ரகசியங்கள் நம்மளை சுத்தி இருக்குமோ? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம எங்க சேனலை Subscribe பண்ணுங்க. வேற என்ன வரலாற்று இடங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.